நேத்தே யூஸ் பண்ணல. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நெட்டுலாம் இருக்கு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பட் இங்க வந்து சிக்னல் கிடைக்கும். சந்தியா நைஸ் நேம். ஓகேங்க. தேங்க்ஸ்ங்க. நான் உங்களை பாய் என்று நினைத்தேன். அப்படியா? Okay, okay. Voice கொஞ்சம் கரடு முரடா இருக்கும். கொஞ்சம் கோல்ட் ஆயி த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குங்க. அதனால கூட நீங்க உங்களுக்கு அந்த மாரி வாய்ஸ் கேட்டுருக்கலாம். லைவ் பார்த்துட்டு இருக்கோம். புதுசா பார்க்குறவங்க நம்ம சேனல வந்து செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சாயங்காலம் நெட்டு சொல்லல. நெட்வொர்க்கு நெட்வொர்க்கு இன்கிரீஸு பண்ணி குடுக்குமா? இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருப்பேங்க. முடிச்சிருவேன் நானு. பார்த்துப்போம். வாய்ஸ் வரல, ஏதாவது வரலன்னா முடிச்சிடுறேன் நானு. தப்பா எடுத்துக்காதீங்க. சாரி முஸ்லிம் பாயாமா மேம் என்று நினைத்தேன். அப்படியா? ஓகே, ஓகேங்க. நான் அப்படிதான் கொஞ்சம் பொட்டு வைக்கலன்னா அப்படிதான் இருக்கும். இப்பன்னு இல்ல. நான் சின்ன வயசுலேருந்தே அப்படிதான் சொல்லுவாங்க. என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை, இட்லி பண்ணியிருந்தாங்க. நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டேங்க. எனக்கு கொஞ்சம் ஃபீவரா இருந்ததுனால, சாப்பிட்டுட்டு ஃபீவர்லாம் சரியா போச்சு இப்ப. ஏன்னா எனக்கு வெளியில தண்ணி மாத்தி குடிச்சா செட் ஆகாது. ஃபோன் வருது பாரும்மா. பொட்டு வச்சா நல்லாருக்கும். கண்டிப்பா, கண்டிப்பா வைப்போம். இங்க வந்து நேத்து வந்து வெளியிலலாம் அலைஞ்சதுனால, இந்த இடத்துல கொஞ்சம் பொறி பொறியா வந்திருக்கு. அது இங்க தெரியுது இல்லையா? அதனால வந்து நான் பொட்டு வைக்கல. ரெஸ்ட் விட்டுருக்கேன் இப்ப மட்டும். ஹார்ட் போட்டீங்களா? வரலைங்களே!
நீங்க கமாண்ட்ல போட்டா மட்டும் தான் வருது. எனக்கு ஹார்ட் தட்டுனா நான் நெறைய லைவ்ல பார்த்துருக்கேன். அந்த ஹார்ட் பறக்கும் இல்லையா? அது மாரி வரதில்ல எனக்கு. அது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. உங்க அக்கா வாய்ஸு நல்லா தான் இருக்குது. நான் முஸ்லீம் பாய் என்று தான் சொல்லியிருந்தேன். அப்படியா? பாய் அம்மா என்று தான் சொன்னீங்களா? Okay, okay. ஒரே நிமிஷம் டோர் சாத்திறேன். எங்க மாமா வந்துட்டாங்க. இடையில் நெட்வொர்க் பிரச்சனையா இருந்தது. ஆமாங்க, ஆமாங்க. இங்க கொஞ்சம் நெட் எடுக்காதுங்க. சிக்னல்ஸ் ப்ராப்ளம் இருக்கு இந்த வீட்ல. நான் கொஞ்சம் ஒரே நிமிஷம் டோர் சாத்திறேன். அது உங்கள் மொபைல்ல அட்ஜஸ்ட்மென்ட் பண்ண வேண்டும். அப்படியா? நான் செக் பண்ணி பார்க்குறேன். அது எனக்கும் தெரியாது எனக்கு. கண்டிப்பா செக் பண்ணி பார்க்குறேன் நான். இப்பதான் நம்ம லைவ்லாம் போடுறோம். அதனால ஒண்ணு ஒண்ணா இப்பதான் எனக்கு தெரியும். அதனால அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கண்டிப்பா செக் பண்ணி பார்த்துட்டு அது எப்படின்னு தெரியல பார்க்குறேன். ஒர்க் பண்றீங்களா? இல்லங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான். House worker. பதினோரு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் போட்டு கொண்டே இருக்கேன். ஆர்ட்டு ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆன் பண்ண வேண்டும். அது எப்படின்னு தெரியல எனக்கு.